திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமுத்தனை காதலால் கூப்புவதம் கை. அனைத்து உலக ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12 ராசிகளுக்கும் உண்டான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். அதாவது பிப்ரவரி மாதம் 12 ராசிக்குமே என்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்குறோம். இந்த 12 ராசிக்கும் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது, என்னென்ன ஒரு குறைவான விஷயங்கள் இருக்குது, எதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது, எந்த விஷயங்கள் செய்யும்போது கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்கள் இயல்பாகவே உங்களுக்கு சாதகமாக கூடி வரும், சில நன்மைகளும் சில அதிர்ஷ்டமான விஷயங்களை பற்றியும் சில விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் நம்ம அந்த விஷயத்தில் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து இந்த பிப்ரவரி மாதம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிளானட் பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் இருக்குது. சுக்கிரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதத்தினுடைய ஆரம்பத்திலையும் மாதத்தினுடைய இறுதியிலையும் இருக்குது. அதே மாதிரி புதனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய இறுதியில் மட்டும்தான் இருக்குது. இது எதுக்கு சார் எங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதன் சுக்கிரன் தான் மாத கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மாத பலன்களை தீர்மானிப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்கள். இதில் சில ராசிகள் மட்டும் நல்ல பலன்களையும் சில ராசிகள் மட்டும் நியூட்ரலான பலன்களையும் அனுபவிக்க இருக்கீங்க. இதில் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சாதகமான அமைப்பு அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். இதில் மேச ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே சார், எப்படி சார் இது வந்து ஏழரை சனி போயிட்டுருக்கு, எப்படி சார் நல்லா இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம், அதாவது பிப்ரவரி அப்படிங்கிறது மார்கழியும் தையும் இணைஞ்சு வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேச ராசி, அதே மாதிரி மிதுன ராசி, சிம்ம ராசி, அதே மாதிரி உங்களுக்கு தனுசு ராசி, மேசம், மிதுனம், சிம்மம், தனுசு, இந்த 4 ராசிகளுக்கு ரொம்ப டாப் மோஸ்டான நல்ல பலன்களை மட்டும் தரும். இது என்ன அப்படிங்கிறத நம்ம தனிப்பட்ட வீடியோவில் நம்ம அதை விரிவாக பார்க்கலாம். மற்ற ராசிகளுக்கு வந்து நெகட்டிவாக இருக்குமா சார் அப்படின்னா அப்படி கிடையாது. இதை நான் ஜென்ரலாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான செப்பரேட்டான பலன்களை நம்ம இப்போ ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்துட்டு நம்ம ஜென்ரலான விஷயங்களை பார்க்குறோம். இதில் வந்துட்டு இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்க்கும்போது, கல்வி, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி, போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, நீட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மாணவர்களும் ஒரு நீட்டு தேர்வு அல்லது ஸ்டூடெண்ட்ஸு இப்போ அந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க, 10th +2 எழுதக்கூடியவங்க, அதில் படிக்கக்கூடியவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும், அதே மாதிரி ஒரு ஏலம் சீட்டு பிடிக்கிறவங்க அல்லது ஏலம் சீட்டு போடுறவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பிப்ரவரி மாதத்தில் நம்பி செய்யலாமா ஒரு விஷயத்தை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத பற்றியும், கடன் வாங்கலாமா, புதிய தொழில்கள் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அந்த 12 ராசிக்குமே பார்க்க இருக்கோம். 12 ராசிக்கும் வந்து ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோலையும் தனிப்பட்ட முறையில் நம்ம பார்க்க இருக்கோம். தனுசு ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்க உண்மையிலேயே ஒரு குறிக்கோளோட, ஒரு லட்சியத்தோட, ஒரு ஒழுக்கத்தோட, ஒரு நேர்மையோடு நடந்துக்கூடியவங்க. என்ன உங்கள்கிட்ட ஒரு சின்ன விஷயம்னா கொஞ்சம் கோபம் வரும். அதுதான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மைனஸ். நம்ம ரொம்ப நல்லவங்க அப்படின்றதுனாலே நமக்கு கோபமும் ஈஸியாக வரும். சரி, ஓகே, இது ஓகே. இப்போ நமக்கு பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கணிச்சு பார்த்துக்கணும் இல்லைங்களா? நம்ம ராசி தனுசு ராசிங்க. நம்ம ராசி தனுசு ராசி. இந்த ராசிக்கு பேர் வந்து போர்க்கள ராசி அப்படின்னு பேர், போர் புரியக்கூடிய ராசி அப்படின்னு பேர். அப்போ சண்டைகளும் யுத்தமும் நடக்கக்கூடிய இடமா அப்படின்னா இல்லை. நீதிக்காக ஒரு குரல் கொடுக்கக்கூடிய ராசியாருன்னா இந்த தனுசு ராசி தான். இந்த தனுசு ராசியில் சந்திரன் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் நல்ல மாதமா அல்லது பிரச்சனைகளுக்குரிய மாதம் அப்படின்னு நீங்கள் முதல்ல ஒரு கேள்வி வச்சிங்கன்னா நல்ல மாதம் அப்படின்னு பதில் சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, சூரியன் தான் உங்கள் ஜாதகத்தில் யோகத்தை முழுமையாக சொல்லக்கூடியவர். செவ்வாய் தான் உங்கள் ராசிக்கு முழுமையான யோகத்தை சொல்லக்கூடியவர். இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா நிற்கிறாங்க. அதுவும் பக்கத்து வீட்டிலேயே உச்சம் பெற்ற செவ்வாயோட இணைந்து சூரியன் இருக்கிறார். அப்போ செவ்வாயோட சூரியன் இருக்கும்போது அதுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அஸ்தமனம் அப்படின்னு பேர். அப்போ செவ்வாய் பலம் இழக்கணும்ல, செவ்வாய் பலம் இழக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பலம் இழக்கும், வக்ரமடையும், இதெல்லாம் நடக்கும். இது நடக்கும்போது என்ன நடக்கும்னா இந்த கிரக பெயர்ச்சிகளை நடந்துடும். 9ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சியாகி மகரத்தை விட்டு கும்பத்துக்கு போயிடுவார். இந்த கும்பத்துக்கு போன செவ்வாய் கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்கு உண்டு. அப்போ 10ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் தேதி முதல் நாள்லேருந்து முதல் நாள் 9ஆம் தேதியே பயிற்சி ஆயிடுறாங்க. 10ஆம் தேதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போ 5 குடைவரும் பலம், 9 குடைவரும் பலம். எப்படி 5 குடைவர் பலம்னா, இந்த செவ்வாயினுடைய 4ஆம் பார்வையானது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தையே பார்க்குது. அதனால குழந்தைகள் வழியில் ஒரு ஆதாயம், அனுகூலம். குழந்தைகள் வந்து குழந்தைகள் மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதேனும் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வேண்டியது இருந்தால் அது கிடைச்சிரும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. இழுபறியில் இருந்துச்சு, கோர்ட்டு கேஸ் நடக்குது, அது கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கிடைச்சிரும்.
அதே மாதிரி சனியினுடைய பார்வை பார்க்கும்போது உங்களுடைய 6ஆம் வீட்டுக்கு விழுகுது. இது கடன் எதுவும் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. நீங்கள் கடன் எதுவும் கேட்டிருந்தீங்க யார்கிட்டையும், ஒரு கம்பெனிலேயோ ஒரு பேங்க்லேயோ அல்லது தனிநபர்ட்டையோ கடன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பேங்க் மூலமாக கடன் கிடைக்கும். கடன் கிடைக்கிறது மூலமாக உங்கள் லைஃப்பில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத தனுசு ராசி 6ஆம் இடத்தை சனி பார்வையிடுறது சொல்லுது. ஏன்னா 5ஆம் இடத்தை செவ்வாய் பார்த்தா 6ஆம் இடத்தை சனி பார்த்தா இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு கிடைக்கும். 9ஆம் வீட்டு அதிபதி பலம் 2ஆம் வீட்டில் 3ஆம் வீட்டுக்கு போகிற டிரான்சிட்டில் போகிறாங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு வருமான பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய காலகட்டம். வருமானம் இதுக்கு மேலே சால்வ் ஆகிடும். வருமான பிரச்சனைகள் இருந்தால் அது சால்வ் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை, சுக்கிரன், புதன், ராகு அப்படின்ற ஒரு பிளான் சேர்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது புதிய முயற்சிகள் பெரிய அளவில் எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். குறிப்பாக வந்து சொத்து வாங்குறது, நிலம் வாங்குறது, மண் மனை யோகம் அப்படிங்கிறது, வண்டி வாகன சேர்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய 3ஆம் இடம் சுட்டி காட்டுது. உங்களுடைய 9ஆம் இடத்துல கேது இருக்கிறது. நீங்கள் கோயில், திருப்பணிகள், ஆலயப்பணிகள், ஆலயங்களுக்கு யாத்திரை போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த 2026 பிப்ரவரி மாதத்தில் இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மனசு அமைதி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் இது எல்லாமே கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது பண்ணுறது மூலமாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. உங்களுடைய 11ஆம் இடம் பலமாக இருக்குது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மன தெளிவு, மனசில் ஒரு உற்சாகம், ஒரு உத்வேகம் அப்படிங்கிறது இருக்கும். முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். சகோதர வழியில் ஒற்றுமை கிடைக்கும். சகோதர சகோதரி வழியில் ஒற்றுமை கிடைக்கும். சகோதர சகோதரிகள் உங்களுக்கு வந்து வாலண்டரியாக வந்து உங்களுக்கு வந்து என்னென்னு சொல்கிறதுங்க, ஒரு ஆதரவு, ஒரு உதவிக்கரம் நீட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அது இது வரைக்கும் பிரிஞ்சிருந்த சகோதர சகோதரிகள் கூட இதுக்கு மேலே உங்கள்கிட்ட வந்து ஒரு உதவிக்கரம் நீட்டி உங்களை வந்து ஒரு படிநிலையிலேருந்து அடுத்த படிக்கு போட்டு போவாங்க. இவ்வளோ நாள் யாருமே இல்லை அப்படின்னு நினச்ச உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து சரி இவங்க இருக்காங்க அவங்க இருக்காங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு நிலையும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பணம் கொடுத்து தான் உதவி எதிர்பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. பணம் தராமலே உதவிகள் கிடைக்கும். பணம் எதுவும் செலவு பண்ணாமலே உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது நான் உறவுகள் முக்கியம் அப்படின்றது உங்களுக்கு அவங்களுக்கு வந்து அவங்க காட்டுவாங்க. அவங்க உறவுகள் முக்கியம்னு நினச்சி உங்கள்கிட்ட வந்து நம்மளை வந்து அவங்க வந்து அணுகுவாங்க. ஸோ இதன் மூலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பழைய உறவுகள் மீண்டும் வந்து ஒன்று சேர்றது, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கிறது, சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, அதன் மூலமாக பழைய உறவுகள் மீண்டும் சேர்றது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் உங்களுக்கு தனுசு ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் நடக்கும். திருமணம் கண்டிப்பாக கைகூடி வரும். திருமணத்துக்காக எதிர்பார்த்திருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம், குழந்தைகள் படிப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பெண் வாங்குறது, தொழிலுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு புதிய தொழில் அமைக்கக்கூடிய அமைப்பு 2026 பிப்ரவரி மாதம் வருது. என்ன மாதிரியான தொழில்கள் பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாம் அப்படின்றதையும் நம்ம சொல்லிடுறோம். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தொழில்கள், ஆன்மீகம் சம்மந்தப்பட்டனா ஜோதிடம், ஆன்மீகம் ரிலேட்டடான பொருட்கள் வாங்கி விற்கிறது, கோயில் பக்கத்தில் அல்லது கோயிலில் ஒட்டி ஒரு கடை வைக்கிறது, ஒரு தேங்காய் பழ கடை வைக்கிறது, அல்லது அபிஷேக பொருட்கள் வாங்கி விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், அல்லது வேறு வியாபாரம் வேறு ஒரு கடைகள் நடத்தினாலும் கூட அது கோயில் இடத்துல போய் செய்கிறது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு. இப்போ இந்த மாதம் தான் உங்களுக்கு பொற்காலம்னே நான் சொல்லுவேன். யாருக்கு? தனுசு ராசி அன்பர்களுக்கு. உங்களுக்கு 2026 பிப்ரவரி மாதம் முழுக்கவே ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியஸ்டான ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இருக்கும், சந்தோஷமான ஒரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவு மாற்றம் இல்லை. நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்மறையான விஷயம் கடன் ஏற்படும், தேவையில்லாத கடன் ஏற்படும், அலைச்சல்கள் ஏற்படும், தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும், அலைச்சல்களில் ஒரு ஆதாயமற்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும், வெளியூர் பயணங்கள், லாங் ட்ராவல் இருக்கும், அதில் எந்த ஒரு பெனிஃபிட்டும் இருக்காது. ஸோ கடன், அலைச்சல், ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் இது இருக்கும், தூக்கமின்மை இருக்கும். அதேமாதிரி ஏதேனும் ஒரு பழக்கத்துக்கு அடிக்ஷன் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். இந்த மூன்று விஷயந்தான் உங்களுக்கு நெகட்டிவ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இந்த ராசி பலனில். அது ஒரு பழக்கத்துக்கு 10%னாலும் 100க்கு 70% நன்மைகள் தான் இருக்குது. 10% தீமையான விஷயங்கள், 30% தீமையான விஷயங்கள் இருக்குது. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 30% எதிர்மறையான பலனுக்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பக்கத்தில் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கணபதி கோயிலில் போயிட்டு ஒரு செதறுகாயை உடைச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த 30% இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸும் உங்களுக்கு நிச்சயமாக பாசிட்டிவாக மாறும். சரிங்களா? உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் அதிகமாக வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயினுடைய அமைப்பு உங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால அதிகமாக லெமன் ஜூஸ் எடுத்துக்கணும். ஸோ இதுதான் தனுசு ராசியினுடைய பலன்களாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.